வணக்கம். இன்னைக்கு இந்த ஷூட்டிங் வந்து இதய கோவில்ன்ற ஒரு படம். Idhayakovil படம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து எண்பத்தி அஞ்சில் மணி ரத்னம் சார் இயக்கிய ரெண்டாவது மூணாவது படம்னு நினைக்கிறாரு. இன்றைக்கி வந்து இது ராஜேந்திரன்ற ஒரு புதிய இயக்குனர், திவாகர்ன்ற கதாநாயகன், ஒரு புயலான கதாநாயகன், இந்த தென்றலான அனு கிருஷ்ணன் கதாநாயகியாக நடிக்கிறாங்க. இதில் வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணுறேன். இது வந்து ஒரு எப்போதும் போல தான் காதலை மையமாக வச்ச ஒரு கதை. இதில் என்ன ஒரு வித்தியாசமாக சொல்கிறாருன்றதை இயக்குனர் வந்து இதில் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு. இதில் இன்னும் சொல்லப்போனால் முத்துக்கால ரொம்ப முக்கியமான கேரக்டரை பண்ணுறாரு. அப்புறம் வந்து காயத்ரி பண்ணுறாங்க. இந்த மாதிரியான நிறைய பேர் பண்ணுறாங்க. அவங்கவுங்க வந்து பேசும்போது உங்களுக்கு தெரியும். இந்த படத்தை பற்றி குறிப்பாக ஒன்று சொல்லணுன்னா, நம்ம எவ்வளோ ஒரு காதல் படம் பார்த்துருக்கோம். ஒரு ஃபாதர் கேரக்டர் வந்து ரோல் வந்து ஒன்று வில்லனாக வருவான், இல்லைன்னா வந்து நல்லவங்களா சேர்த்து வைக்கிறவங்களா வரலாம். இதில் நான் பண்ணியிருக்கிறது இதில் ரெண்டும் இருக்குது. அது வந்து இந்த கதையில் எனக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்குது. இதை ஒளிப்பதிவு வந்து பிரசாந்த் பண்ணுறாரு. இசை வந்து மயிலுன்னு ஒருத்தர் ரொம்ப அற்புதமாக போட்டிருக்காரு. இசை பாடல்கள் கேட்டால் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வாழ்த்துக்கிறேன். இதில் பங்கு பண்ணுற கலைஞர்கள் மற்றும் இதில் இருக்கிற தொழில்நுட்ப கலைஞருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த படம் வந்து இதய கோயில், பேரே வந்து சும்மா சுண்டி இழுக்கும். இந்த படத்துடைய இயக்குனர் விஜய ராஜேந்திரன் சார். இந்த படத்துடைய கதை வந்து காதலர்களை பற்றிய ஒரு கதை. காதலால் காதலிப்பவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனை, அதோடு காதலிப்பதால் பெற்ற தாய் தந்தைக்கு ஏற்படும் பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை இந்த படத்துடைய கதை சொல்கிறது. இந்த படத்தில் நிறையா நடிகர்கள், எனக்கு சீனியர்கள் நிறையா நடிச்சிருக்கிறாங்க. இதில் நான் வந்து சார் சுப்பிரமணிய சிவா சாரோட நடிக்கிறேன். சாருடைய ஒரு சின்ன மெமரி, அந்த நாள் ஞாபகம் அப்படின்னு சொன்ன மாதிரி முதல் முதல்ல நூற்றி எண்பத்தி ரெண்டு நாள் சீல்டு வந்து திருடா திருடி படத்துக்காக ஒரு ஒரு இயக்கத்தில் நடித்தது தான் நான் வாங்கின முதல் சீல்டு. அதனால் இன்றைக்கி சார் கூட நடிக்கிறதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
அப்புறம் வந்து அண்ணன் ஆர் வி முது உதயகுமார் அண்ணன், அதாவது இப்போ இயக்குனர் சங்க தலைவராக இருக்கார் தமிழ்நாடு இயக்குனர் சங்கத்துக்கு. அவர் ஒரு முக்கியமான கேரள பண்ணுறாரு. அப்புறம் சர்மிளான்னு ஒருத்தவங்க, அவங்க என்னுடைய பேரா பண்ணுறாங்க. இன்னும் இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி இப்போ வந்து இளங்கோ வந்து மிக சிறந்த ஒரு முறையில் சண்டை பயிற்சி ஃபைட் ப எல்லாம் எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு.
இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே எழுத்துலையும் சரி யூடியூப்லையும் சரி மணிவண்ணன் இடத்த வந்து சிவா வந்து ஃபில் பண்ணிட்டு மணிவண்ணன் இடத்த சிவா வந்து ஃபில் பண்ணிட்டே இருக்காரு.
பாடுறா. ஆ மா மணிவண்ணன் சாருன்றவர் மாபெரும் நடிகர், மாபெரும் இயக்குனர். இன்னும் சொல்ல போனால் கேராவேனுன்ற ஒரு சிஸ்டத்தை தமிழ் சினிமாவுக்கு எடுத்துகிட்டு வந்தது ரெண்டே பேர் தான். அது ஒன்று மணிர ம மணிவண்ணன் சாரு, அடுத்தது ரகுவரன்.
மணிவண்ணன் சார்
நான் முகவரியில் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணும்போது அவங்க ரெண்டு பேருமே ரெண்டு கேராவனில் வருவாங்க. அது இப்படி எப்போ இருக்கிற கேராவன் மாதிரி இருக்காது, அது ஒரு ஒரு சுராஜ் மஸ்தா மாதிரி ஒரு வண்டி அந்த இதில் இருந்தாங்க. அடுத்தது படிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கம்யூனிஸ்டுன்னு சொல்லலாம் அவரை. அடுத்தது ம மணிவண்ணன் சாருடைய இன்னொரு இது என்னன்னு கேட்டால் எல்லாமே வேறு வேறு ஜானரில் படம் பண்ணிகிட்டு இருப்பார் அவர். அடுத்தது ஒரு தடவை என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது, அவர் நினைவுகள் சொல்லிகிட்டு இருக்கும்போது, அவர் வந்து பாம்பே போயிருக்காரு மணிவண்ணன். இவருக்கு வந்து சுற்றி வந்து ஆட்டோகிராஃப் வாங்குறாங்களாம். இவருக்கே ஒன்றும் புரியலாம், எதுக்கு நம்மளை வந்து ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு இருக்காங்கன்னு. அப்புறம் தான் கேட்டிருக்காரு, என்னப்பா என்ன எல்லாம் ஆட்டோகிராஃப் வாங்குறீங்கன்னு. அப்போ தான் சொன்னாராம், சார் நாயகன் படம் எடுத்தது நீங்கள் தானேன்னு. அப்போ சொன்னார், ஒரு தமிழ் படம் பாம்பேயில் போய் என்ன போடு போடுதுப்பா, நான் கையெழுத்து போட்டு வந்தம்பா அப்படின்னாரு. அப்போ என்ன அந்த மாதிரியான ஒரு, அதாவது ஒரு விஷயத்தை கூட ரொம்ப எளிமையாகவும் ஒரு ஒரு இன்னொரு இயக்குனருடைய பெருமையாகவும் பேசுகிற மாபெரும் ஒரு பொதுநலவாதி அவர். அவர் இடத்த நான் நிரப்புறேங்கிறதெல்லாம் முடியாத ஒரு விஷயம். பட் நீங்கள் சொல்கிறீங்கன்னா மகிழ்ச்சி தான்.
காலத்தை சார், இங்க வந்து தமிழ் சினிமால இப்போ காமெடியன் இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் நிலவுது. ஏற்கனவே இருந்த காமெடியன் வந்து கூட இருந்த ஆட்களை எல்லாம் ஓரம் கட்டிட்டே இருந்தாரு அப்படின்ற குற்றச்சாட்டு நீங்க வச்சுட்டு இருந்தீங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து எப்படி போயிட்டு இருக்கு?
குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு வச்சுட்டு நான் எப்போ சொன்னேன்? நீங்களா வந்து எடுத்து விட்டுட்டு அப்புறம் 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 என் வாயிலேருந்து எதையாவது பிடுங்கி அப்புறம் ஹெட் நியூஸாக போட்டு
இந்த வடிவேலு அவர்களை பத்தி நிறைய
அப்பா இவர் எவ்வளோ பெரிய படிப்பு, எத்தனை டிகிரி வாங்கிட்டாரு தெரியுமா
அதெல்லாம் நான் நான் முடிக்கல.
ஆமா, நிறைய நிறைய போட்டுட்டே இருக்காரு.
அவரு? சிறந்த இப்பயும் படிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காருப்பா.
இன்றைக்கும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா வந்து செவ்வாய்க்கிழமை ஒரு எக்ஸாம் இருக்குது.
ஆ
இதே போன பீலிட்டு ஃபைனல் இயர் எழுதும்போது கூட வந்து ஒத்த ஓட்டு முத்தியாரில் முதல் நாள் நடிச்சிட்டு தான் அடுத்த நாள் போய் அந்த எக்ஸாம் எழுதி தான் அந்த ஃபைனல் இயர் பீலிட்டு வாங்கினேன். அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இது கடந்து போகிறோம். பட் நான் அப்படி சொல்ல, இப்போ வந்து காமெடி களம் இல்லைங்கிறதா சொன்னேன். காமெடி படத்துக்கான அந்த சுச்சுவேஷன் வந்து காமெடி அமையலைங்கிறதான் சொன்னேன் தவிர ஒதுக்கிறதுக்கு ஒன்றும் வேலை இல்லை. ஏன்னா வந்து வடிவேல் சார் வேற ஒரு கேரக்டருக்கு மாறிட்டார், விவேக் சார் இல்லைங்கிற ஒரு சின்ன ஒரு ஏக்கம். அதனால் வந்து இப்போ யோசிக்கிற இயக்குநர்கள்லாம் மாறணும். இயக்குநர்களை வச்சுட்டு நான் இயக்குநர்களை வச்சுட்டு ஆமாம் ஆமாம் ஹீரோ ஆகிட்டாங்க.
அப்புறம் சந்தானம் சூரியெல்லாம் வந்து ஹீரோ ஆயிட்டாங்கன்னு அது. ஆ
இருக்கிற ஒரே ஒரு பிஸ்னஸ் காமெடியர் வந்து அவர் அவரை காப்பாற்றிக்கிறதுக்கு தனியாக ஓடிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு ஹீரோவாக இருக்கார். அதனால் வந்து அவர் அவர் வேலையை கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால் வந்து காமெடி களம் இல்லைங்கிறதுனால எங்களுக்கு வந்து ஒரு ஆதங்கம் இல்லை, ஒரு ஒரு அமைப்பு வாய்ப்பு ஏற்படலையே சரியா அப்படின்னு தான் வருத்தப்பட்டனே தவிர வந்து எங்களை ஒதுக்குறதுக்கு இல்லை.
அண்ணே உட்காருங்க.
நானும் இப்போ ஒரு நடிச்சு ஒரு பத்து படம் வர வேண்டியிருக்கு. இப்போ நான் காமெடியை தாண்டி நான் வில்லனா நடிக்க முடியுமா? இல்லை வந்து வேறு ஏதாவது டூயட் பாடி ஹீரோவாக நடிக்க முடியுமா? ஒன்றும் இல்லையே. நான் காமெடியன் தான்.
ஏன்
இப்போவும் ஒரு பத்து படம் ஒரு காமெடியனாக தான் சப்போர்ட்டிங்காக நடிச்சுக்கிட்டு
அண்ணே அவ்வளோ பெரிய நான் நாகேஷ் ஐயா வந்து கா வில்லனா நடிக்கலையா? அதெல்லாம் வந்து உங்களுக்கு வாய்ப்பு வரும்போது பிரமாதப்படுத்திடுவீங்க இல்லையா? எவ்வளோ பெரிய பெரிய எப்போதுமே ஒரு காமெடி நடிகர் வில்லனா நடித்தா சூப்பராக இருக்கும்.
இந்த
அதே மாதிரி வில்லன் நடிகர் காமெடியாக நடித்தாலும் சூப்பராக இருக்கும்.
மாறுபட்ட திரைப்படமாக இருக்கும். ஏன்னா இந்த சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா லவ்வை உண்மையான லவ்வுக்கு ஒரு இடமே இல்லை அப்படின்ற ஒரு சம்பவங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கோம். அப்படி ஒரு சம்பவம்னா அவங்க சாகடிச்சுறாங்க பெற்றோர்கள். திரும்ப ஒவ்வொரு நாளும் வீட்டில் அந்த குழந்தைங்க நடமானது போனதை பார்க்கும்பொழுது அந்த இதயம் வருத்த தான் படும். அந்த மாதிரி இந்த திரைப்படத்தில் இல்லாமல் ஒரு திரைப்படத்தை ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த மாதிரி சம்பவங்கள் இல்லாமல் நல்ல காதலர்களுக்கு வாழ்வுக்கு கொடுக்கணுமென்றது தான் இந்த படத்தினுடைய கதை.
இதே கோயில் படம் ஏற்கனவே வந்துருக்கு சார். மோகன் மோகன் நடிச்சிருக்காங்க, சரிங்களா? அந்த டைட்டில் உங்களுக்கு எப்படி கிடைச்சது, அதை பற்றி ஒரு நீங்கள்
என் படத்தினுடைய டைட்டிலுக்கும் அவங்க டைட்டிலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இதே கோயில் படுத்தீங்கன்னா லவ்வை சேர்த்துருக்க மாட்டாங்க. இந்த படத்தில் நான் புதுமையாக ஒன்று சொல்ல போகிறேன்.
இல்லை சார், டைட்டில்
அப் அந்த டைட்டிலுக்கு தான் சொல்ல வரேன். புதுமையாக சொல்லும் பொழுது இந்த படம் திரைப்படம் வெளியே வரும்போது உங்களுக்கு அந்த திரைப்படத்தை பற்றி நாளைக்கு விமர்சனம் பண்ணும்போது என்ன கேட்பீங்க.
நான் இப்போ டைட்டில் பற்றி நிறைய வருது சார். என் க- என் கதையை திருடிட்டாங்க, என்னோட டைட்டில் அவங்க எடுத்துட்டாங்கன்ட்டு நீங்கள் கடைசி கஷ்டப்பட்டு ஒரு டைட்டில் வச்சிருப்பீங்க. கடைசி நேரத்தில் வந்து சென்சார்லேயும் இது பிரச்சனை வரும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்கன்னு தான் கேட்குறேன், சரிங்களா?
ஒரு படம் வந்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னா டைட்டில் ரினியூவல் பண்ணலன்னா அந்த டைட்டில் யார் வேணால் வச்சுக்கலாம். ரெண்டாவது இதய கோயில் கோவில் அதில் வந்து இதய கோவில், இது இதய கோயில் அதுன்ட்டு ஒரு வேர்ட் மாறும் கண்டிப்பாக.
கோயில்
ஆமாம், அதனால் எந்த பிரச்சனை எனக்கு வராது. எல்லாமே தெளிவாக தான் பண்ணி வச்சிருக்கேன்.
சரி, ஆக்சுவலா இங்க பெரிய படங்களுக்கே தேட்டர் கொடுக்கறதுக்கு சில பெரிய அதாவது பளிச்சமா முகம் இருந்தா மட்டும் தான் தேட்டர் கிடைக்குது. நீங்க எந்த தைரியத்துல எடுக்கிறீங்க? ஏன்னா நிறைய பேர் ப்ரொடியூசர்லாம் வந்து அழுகுற ஸ்டேஜ் லேப்ல வந்து அழுகுறாங்க, ஆடியோ லான்ச் பண்ணிட்டு என் படத்தை வந்து தேட்டர்லேயே கொடுக்க மாட்டேறாங்கன்னு சொல்றாங்க.
ஏ ஓ ஒரு கடையில் மீன் வாங்க போகிறோம். நல்ல மீனுக்கும் ஃப்ரெஷ்ஷாக வர மீனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த மாதிரி இந்த திரைப்படத்தில் சொல்ல போகிற கதை வந்து வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக மக்களிடையே சென்று அடையும். அதனால் நான் தைரியமாக அந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக எல்லா தேட்டர்லேயும் இந்த படம் மற்ற லாங்குவேஜ்லேயும் நான் ரிலீஸ் பண்ணுவேன்.
சார் வாழ்த்துக்கள் சார், ஓடட்டும். இப்போ வந்து பைரி படம்லாம் நல்ல மக்கள் ரீச் ஆயிடுச்சு, ஆனால் தேட்டர் கிடைக்கல. ஏன்னா அஹ், மஞ்சுமால் பாய்ஸ் படம் வந்தது, பிரேமலு படம்லாம் வந்தது. அது வந்து மலையாளத்துலேருந்து உள்ள வந்த உடனே நம்ம தமிழ் படம் எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் ஆகிடுச்சு. ஸோ வந்து நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு எடுத்தாலும் நமக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது ஒரு விஷயம் இருக்கு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க ப்ரொடியூசரா டேரக்டரா?
கண் கண்டிப்பாக இந்த படம் எல்லா தேட்டரும் வரும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அந்த திரைப்படம் வித்தியாசமான ஒரு கதையை சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக அதை டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்குவாங்க. அதனால் எந்த மாற்றமும் கிடையாது. ஆமாம், என்னுடைய மகன் மகன் தான் கதாநாயகன் நடிக்கிறார்.
இதை ஃபர்ஸ்ட் படமா இறக்கிறீங்க, களம் இறக்குறீங்களா இல்ல நிறைய படங்கள் அனுபவம் இருக்கா அவருக்கு?
அவருக்கு தான் ஃபஸ்ட்டு படம். அவர் எந்த படத்தையும் நடிச்சது இல்லை.
என்ன படிச்சிருக்காரு, எப்படி ஒரு கதாநாயகனா?
அவர் நான் வந்து படத்தில் நடிக்க தான் வந்தேன். என்னுடைய பாதிப்பு என் பையனுக்கு இருந்தது. அவனை அந்த திரையுலகத்துக்காக வளர்த்த வளர்க்கப்பட்ட பையன். அதனால் நான் அவனை ஹீரோ போட்டேன்.
அடுத்தது அடுத்தடுத்த கட்ட கட்டத்துல வந்து அவர் வேற வேற படம் பண்ணுவாரா இல்ல உங்க கூடவே வந்து டிராவல் பண்ணுவாரா?
வேற வேற படம் பண்ணுவாரா என்பது மக்கள் தான் தீர்மானம்.
இல்ல ஏன் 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 கேக்குறேன்னா இப்ப இருக்கு சார், ஏன் கேக்குறேன்னா ஒரு அப்பான்றது வந்து அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கேர் எடுத்துக்கின்னு எந்த கதையா இருந்தாலும் அவரே கேட்டுட்ட பிறகுதான் பையன்கிட்ட சொல்ல வராங்க.
ஆமாம்,
ஸோ வந்து அந்த சுச்சுவேஷன் மாறத்துக்காக நான் கேட்குறேன்.
அந்த மாதிரிலாம் நான் அப்பா பையன்லாம் நடந்துக்கலையே.
ஆ
எல்லாருமே ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் தெரியும். அந்த இடத்துல என்னவோ அது வேலை வாங்குற விஷயம் எதுவாக இருந்தாலும் அதர் மனுஷனாக தான் நான் பார்க்குறேன். புரியுதுங்களா?
இப்போ லவ் சீன் வந்து vijay அவங்க அப்பா வந்து ஃபர்ஸ்ட் மலர் காலகட்டத்தில் அவர் அறிமுகப்படுத்தி வந்தாரு. லவ் சீன் தான் எடுக்கும் போது vijay அப்பா வந்து வெளியில போயிடுவாரு, அவங்க மாமா தான் ஹேண்டில் பண்றாரு.
என்ன நான் அந்த மாதிரிலாம் இல்லையே.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் தான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், அவரை ஒரு நடிகனாக பார்க்குறேன், நான் ஒரு இயக்குனராக இருக்கேன்.
தலைவர்
எனக்கு தகுந்த இது கிடைக்கிற மாதிரி எடுத்து நான் சாங் கூட பண்ணிட்டு வந்தேன்.
ரொமான்ஸ் சீன் எப்படி பண்ணாரு?
ஆமாம், நல்லா ஏன் நான் தான் எனக்கு பக்கத்துல தான் இருந்தேன் எடுக்கும்போது. செல்வி மாஸ்டர் தான் பண்ணாங்க.
இந்த படத்துல கிஸ் சீன் அந்த மாதிரி முத்தங்கள் அந்த மாதிரி வச்சிருக்காங்க.
ஆமாம், எல்லாமே இருக்கு சார்.
எத்தனை ஒன் மோர் கேட்டாரா இல்ல டைரக்டர் ஒரே டேக்கா?
இல்லை ஒன் மோர் போவா போ எந்த ஆர்டிஸ்ட்டும் போகாமல் இருப்பாங்க. சாருக்கு தெரியாத அனுபவம் இல்லை.
இல்லை, முத்தம் கொடுக்கும்போது மட்டும் ஒன் மோர் நிறையா போச்சான்னு அவருக்கு வாலண்டியராக கேட்கறதுக்கான முத்தம் கொடுக்கும்போது ரொமான்ஸில் கொஞ்சம்.
ஏன்னா அப்பா அப்பான்னு ஒரு இருக்கு ஒரு இது இருக்கும்போது கண்டிப்பா வந்து கூச்சப்படுவாங்க, ஒரு விஷயம் நடக்கும் சரிங்களா? அதுக்காக தான் கேட்குறாரு.
அந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம கதாநாயகன் பண்ணல, அப்பாவா நினைக்கல, அவர் ஒரு இயக்குனராக தான் நினச்சிட்டு இருக்கேன்.
பண்ணல.
நீங்க என்ன படம் பண்றீங்கன்னு சொல்ல மாட்டீங்களா?
இதே போய்
இது என்ன சீன் போயிட்டு இருக்கு? இதுதான் சரிப்பா.
I am very shy to camera, please.
இது இந்த படத்துல வந்து உங்களோட கேரக்டர் என்ன?
இந்த கேரக்டர்ல நான் ஒரு ஒரு நெகட்டிவ் ஷேட்ல பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஆஹா சார், எல்லா கேள்விக்கும் நீங்களே பதில் சொல்லிட்டீங்களா? அப்ப நான் என்ன இருக்கு சொல்றதுக்கு?
சொல்லுங்க சொல்லுங்க, உங்களுடைய கதாபாத்திரத்தை சொல்லுங்க.
ஒரு வார்த்தையாவது சொல்லுங்க.
சரி, ஆ நான் வந்து நெகட்டிவ் ஷேட்ல பண்ணிட்டு இருக்கேன்.
அவ்வளவுதான், வில்லியா பண்றீங்க, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல.
ஆமா, வேற எதுவும் இப்ப எல்லாமே சொல்லிட்டா சுவாரஸ்யம் போயிடும்ல, அதனால இப்ப நான் ஒரு நெகட்டிவ் ஷேட்ல ஒரு கேரக்டர் பண்ணிட்டு இருக்கேன்.
ப்ரொடியூசர் கரெக்டா அமௌண்ட் தந்துட்டாரா?
அதுல பர்ஃபெக்ட்பா, சத்தியமா. ஆஹ் நம்மள வேலை வாங்குற விஷயத்துலயா இருக்கட்டும், நம்மளுக்கு சம்பளம் கொடுக்குற விஷயத்துலயா இருக்கும், நம்மள ஹாஸ்பிட்டாலிட்டி கொடுக்குற விஷயத்துலயா இருக்கட்டும், ஆஹ் சார் வந்து இவரோட முதல் ஆஹ் படம், அவர் இயக்குனரா ஆஹ் தயாரிப்பாளரா ஆகுறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக்கான யூஸ்வலா ஆர்டிஸ்ட் இது இங்க சரியில்லை அது அங்க சரியில்லைங்கிற மாதிரி எதுவுமே இங்க பிரச்சனை இல்லை.
இப்போ மும்தாஜ் அவங்கெல்லாம் வந்து ஒரு பீரியட்ல வந்து நல்லா ஆக்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு வில்லி கேரக்டர்ல வந்தாங்க. இப்போ அந்த கேரக்டர் நீங்க வந்துட்டு வந்துட்டு இருக்கீங்க.
இல்லை, there is no comparison.
அந்த
அவங்க நெகட்டிவ் பண்ணாங்க அதனால நான் பண்றேன் அப்படிங்கிறதுலாம் இல்லை. என் மேல நம்பிக்கை வச்சு இயக்குனரும் தயாரிப்பாளருமான இவர் வந்து நீங்க இந்த நெகட்டிவ் ரோல் பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்னாரு. ஸோ நான் என்ன முழுமையா நம்பி இதுல அந்த கேரக்டர் பண்றேன்.
அடுத்தடுத்து என்ன படம் போயிட்டு இருக்கு உங்களுக்கு? ஏன்னா அயலி வெப் சீரிஸ் நல்லா
அதெல்லாம் நான் சொல்ல தெரியாது, அதெல்லாம் தியேட்டர்ல பாத்துக்கோங்க. சரி சொல்றேன், ஒன்னு ரெண்டு சொல்றேன், எல்லாம் கேட்காதீங்க. ஆ நான் எதுவுமே சொல்ல போங்க.
எத்தனை கேட்க உங்ககிட்ட ஷூட்டிங் போயிட்டோம்.
நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க நடிக்க போங்க.
இல்ல
ஹீரோ ஹீரோயின் யாராவது உட்கார கேட்டுக்கிறேன்.
சரி சரி, வேற ஏதாவது கேளுங்க. சரி சார், அடுத்தடுத்த படம் வந்து ஒத்த ஓட்டு முத்தையான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
அதான் கேட்டுட்டோம், நீங்க சொல்ல மாட்டீங்களா? சொல்ல முடியாதுன்னா
கவுண்டமணி சாரோட ஒரு கம்பேக் மூவி, அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரோல் பண்ணிட்டு இருக்கேன். அது நீங்க கூடிய விரைவில் திரையரங்குகள்ல பாப்பீங்க, அதையும் கொண்டாடுவீங்கன்னு நான் நம்புறேன். அதுக்கப்புறமா ராம்குமார் சாரோட ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. ஸோ அதுவும் கூடிய விரைவில் முடிய போகுது.
இந்த படத்துல ஹீரோ ஹீரோயின் எப்படி நடிக்கிறாங்க?
முதல் படம், கதாநாயகனுக்கு முதல் படம், நிறைய பயிற்சி எடுத்துட்டு நடிக்கிறாரு. இன்னும் போக போக வர வர படங்கள்ல இன்னும் ஸ்மார்ட்டா இன்னும் பர்ஃபெக்டா பண்ணுவாருன்னு நிச்சயமா நாங்க எல்லாரும் நம்புறோம்.
ஒத்தோட்டு முத்தையால என்ன கதாபாத்திரத்தை நடிச்சிருக்கீங்க?
கதாபாத்திரம்லாம்
இல்ல, உங்க ரோல் இருக்குல்ல, கதை கேட்காம ஸ்ட்ரைட்டா ஷூட்டிங் போயிட்டீங்களா?
கதாபாத்திரம்லாம் சொன்னா தியேட்டர்ல என்ன ஃபிளேவர் இருக்கும் பாக்குறதுக்கு?
ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா, வில்லியா நடிச்சிருக்கேன்னு.
ஓகே, அதுல வில்லி இல்ல, ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஒரு படம் முழுக்கவே ஃபுல் ஃபன் கேரண்டீட் அந்த மாதிரி ஒரு மூவி. ஃபுல் படம் சிரிச்சுக்கிட்டே இருக்க போறீங்க. ஸோ அதுல நானும் உங்களுக்கு கூடுதல் ஒரு நகைச்சுவை உணர்வு கொடுக்குற மாதிரி நான் ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன்.
இதய கோயிலை பத்தி சொல்லு பாப்போம். புது ஹீரோ நீ.
இதான் இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். இது வரையும் நல்லா பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் பத்திரிகையாளர் நீங்கள் தான் பார்க்கணும், பார்த்துன்னு தான் இருந்தீங்க. இதுக்கப்புறம் மக்கள்லாம் பார்த்து தான் முடிவு பண்ணுவேன். என்னால் எனக்கு எனக்கு முடிஞ்ச பெஸ்ட்டு நான் கொடுத்துருக்கேன் ஓரளவுக்கு.
சரிப்பா.
இல்லப்பா, உங்க அப்பா ஃபர்ஸ்ட் படம் சொன்னார்ல, நடிக்கணும்னு சொன்னாரு.
ஆமாம் ஆமாம்
என்னெல்லாம் இதுக்கான ப்ராக்டிஸ் எடுத்தீங்க?
ஆமாம்.
கிளாஸ்லாம் போயிருக்கீங்களா? ஆக்டிங் கிளாஸ்
டான்ஸ் கிளாஸ் போனேன், கலா மாஸ்டர் டான்ஸ் கிளாஸ் போனேன், அதுக்கப்புறம் ஃபைட் கிளாஸ் போனேன். ஆக்டிங் கிளாஸ் பர்பஸாக அப்பாவே எனக்கு டீச் பண்ணார். ஓரளவுக்கு நமக்கும் இருக்குது. பை பர்த் பிளட்டு தான் அதெல்லாம். சின்னதுலேருந்தே எங்கள் அப்பா என்னை டீச் பண்ணி தான் வளர்த்தாரு. அதுக்கேற்ற மாதிரி நானும் பெஸ்ட்டு கொடுத்துட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
நீங்க பண்ண ரொமான்ஸ்ல ஹீரோயின் லவ் வந்துருச்சா?
ஹீரோயினுக்கா இப்போ தான் ரெண்டு சாங் போயிருக்கு, இன்னும் சீன்ஸ் எல்லாம் போக போக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும். கரெக்ட் தானே?
உட்காருங்க, உட்காருங்க. இப்போ ரொமான்ஸ் சீன் ஏதாவது எடுக்கணும்னு இப்போ அப்பா இருக்கிறாரு, அப்பா தான்
ஆமாம். ம் அதை பற்றியெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன். கேமரா முன்னாடி வந்துட்டா அது பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அப்பா இருக்காரு, எல்லாம் இருக்காரு, அதெல்லாம் பார்த்தா வேலை ஆகுமா?
சரி, தமிழ் சினிமாவுடைய நீ ஆக்ஷன் ஹீரோவா இருக்கணுமா இல்ல வந்து ஒரு ஒரு ரொமான்ஸ் ஹீரோவா வரணுமாப்பா?
ரெண்டுமே கலந்து வரணும்னு ஆசைப்பட்றேன். மக்கள் எப்படி ஃப்ரேம் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஆக்ஷன் பிளாக்கும் இப்போ நல்லா பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
சரி, உனக்கு
காலிலேருந்து இருந்தீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும்.
உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாருப்பா?
எனக்கு பிடிச்ச ஹீரோ அஜித், ஹீரோயின் வந்து ஹன்சிகா மோத்வானி.
ஹீரோயின்? இது உங்க அப்பாவுக்கு தெரியுமா?
அவருக்கும் தெரியும்.
அப்புறம் சொல்லுங்க, அடுத்தது கேமராமேன் சார் சொல்லுங்க சார், படத்தை பத்தி சொல்லுங்க.
சார், இது என்னோட ரெண்டாவது படம்.
உங்க பேரு?
இப்போ என் பேர் வந்து பிரசாத் ஆறுமுகம்.
முதல் படம்
இது வந்து- இதுக்கு முன்னாடி வந்து கும்பாரின்னு ஒரு படம் தான் பண்ணியிருந்தது.
யார் உதவியாளர் நீங்க?
ஏன் சார்?
யா- யாருடைய அசிஸ்டன்ட் கேட்குறேன்?
நான் வந்து ஆக்சுவலாக சுஜித் வாசுதேவ் மலையாளத்தில் இந்த லூசிஃபர் எல்லாம் பண்ணிடல, அது ஆ மலையாளத்தில் அவரோட அசிஸ்டண்டாக.
ஆமா, மலையாளம். அருமை அருமை.
சரி, காதல் படம்லாம் ஹீரோயினை வந்து ஸ்பெஷல் லைட் பண்ணுவீங்களா? அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், ஹீரோ இதில் நல்லா பண்ணுறாங்க. ஹீரோ ஹீரோயின் அந்த காதல் மேட்டரெல்லாம் சூப்பராக பண்ணிக்கிறோம்.
காதல் மட்டுமா?
ஸோ காதல் ஆக்ஷன் கூட நல்லா பண்ணிக்கிறேன். ஸோ சாங் எல்லாம் நல்லா வந்திருக்கு.
முதல் முதல்ல நீங்க தான், நாங்க திரையில பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க தான் பாக்குறீங்க.
ஆமாம்,
காதல் காட்சியெல்லாம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது சார்.
வணக்கம். நான் வந்து இடி மின்னல் இளங்கோ ஸ்டன் மாஸ்டர். இது வந்து எனக்கு வந்து இருபத்தெட்டாவது படம். இது என்னன்னா, அவங்க அப்பா சொன்னார், இளங்கோ வந்து பையன் வந்து ட்ரைனிங்லாம் கொடுத்து போகலாம் அப்படின்னாரு. ஆல்ரெடி நான் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன் இளங்கோ, கொஞ்ச நாள் பொறுத்து போகலாம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை சார் நல்லா பண்ணுறாரு பார்த்துக்கலாம் அப்படின்னா. ஆனால் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிப்பாக ஒரு ஆக்ஷன் ஹீரோ அவர் வருவார், நம்பிக்கை இருக்குது. என்னன்னா ரிஸ்க் எடுத்து ஒரு ஒன் மோர் இல்லாமல் எல்லாமே வந்து ரிஸ்க் எடுத்து நிறையா பண்ணுறாரு. ஃபைட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைட்டு வந்து உண்மையிலேயே நல்லா வந்திருக்கு. இந்த ஃபைட்டு இன்னும் மேலும் மேலும் நிறைய ஃபைட் இருக்குது. இந்த ஃபைட்லாம் வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப அருமையாக வரும். இதில் பண்ண எல்லாருமே வந்து கோஆப்ரேட் பண்ணி எல்லாருமே நல்லா பண்ணாங்க. பெரிய மெயின் காரணம் என்னென்னா டேரக்டரு. டேரக்டர் என்னென்னா ஜாலியாக இருக்கார். அவர் வந்து சீக்வன்ஸ் கரெக்டாக சொல்லிட்டாரு. சொன்னனால வந்து எங்களுக்கு வந்து கரெக்டாக எடுக்க ஒரு இதாக இருந்துச்சு. என்னென்னா ஹீரோ கண்டிப்பாக மேலும் மேலும் நிறைய படம் பண்ணுவார். ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வருவார்னு நம்பிக்கை இருக்குது. ஓகே.
இப்போ எடுத்த சீன்ல எப்படி பண்ணிருக்காரு நாங்களும் பார்த்துதான் இருந்தோம்.
இல்லை, இப்போ எடுத்ததுன்னா ஒரு புதுசாக வரவங்க என்னென்னா பேப்பராக கற்றுக்கிட்டு வரணும். யாராக இருந்தாலும் வந்து கற்றுக்கிட்டு வரணும். கற்றுக்கிட்டு வர மாட்டாங்க சில பேர்லாம். அவங்க அப்படியே வந்துடுறாங்க. வரும்போது என்னென்னா நாங்கள் ஒரு பிளான் பண்ணி வந்திருப்போம், இப்படிலாம் பண்ணணும் அப்படிலாம் பண்ணணும்னு. ஆனால் அந்த ஹீரோ வந்து அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு இல்லைன்னா எங்களால் நாங்கள் என்ன பிளான் பண்ணணுமோ அது பண்ண முடியாமல் போகும். ஒரு ஹீரோ கிட்ட தான் அந்த இது இருக்குது. ஹீரோ வந்து நல்லா பண்ணோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபைட்டர்ஸு ஃபைட்டர்ஸ் வந்து எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து பண்ணுறாங்களோ அந்த பேர் வந்து மாஸ்டருக்கு எல்லாமே வரும். அதே மாதிரி ஹீரோவும் வந்து எந்த அளவுக்கு அவர் வந்து நல்லா பண்ணுறாரோ அதை வச்சு தான் மாஸ்டருக்கு பேர். அதனால் எல்லாமே இதாக பண்ணி வரணும். ஹீரோவும் கரெக்டாக கிடைக்கணும், ஃபைட்டர்ஸு மாஸ்டர் எல்லாரோட டீமும் வந்து அந்த ஃபைட் வந்து பேச போகிறோம். அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோமோ அது வந்து பின்னாடி வந்து நம்மளுக்கு அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக அவர் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு ஆக்ஷன் படமாக வரும்.
நீங்க ஒண்ணு சொன்னீங்க, இப்போ வர ஹீரோக்கள்லாம் வந்து ஸ்டண்ட் சரியா கத்துட்டு வர மாட்டாங்க, நேரம் வந்துடுறாங்கன்னு. உங்க ஹீரோ கத்துட்டு வந்திருக்காரா, கத்துக்காம வந்திருக்காரா?
எங்கள் ஹீரோ கற்றுட்டு வந்திருக்காரு. எங்கள் ஹீரோ ஏன்னா அவர் கற்றுக்கிற கற்றுலன்னா தெரில எனக்கு. ஆனால் இன்னைக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் நிறைய கற்றுட்டு இருக்காரு. இதுக்கோசம் நிறைய ஸ்டைன் பண்ணியிருக்காரு அவர். எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா கற்றுட்டு வரலாம். சில பேர் வந்து ஃபைட்டு தானே, அது ஒன்றும் இல்லை, ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஃபைட்டு வந்து இருக்குலே சினிமாவில் வந்து ஃபைட் வந்து ரொம்ப கஷ்டமானது. ஏன்னா கர்ணன் தப்புனா மரணம்னுவாங்க ஃபைட்டு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டு ஸ்டண்ட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு ஒரு பூஜை போட்டு தான் அந்த ஃபைட்டை ஆரம்பிப்போம். அந்த அளவுக்கு வந்து ஒரு இதை பண்ணோம். ஏன்னா மற்ற தொழிலெலாம் எல்லாமே ஓகே, ஆனால் ஸ்டண்ட்டுன்ற போட்டு அடி ஓவராக போடுறோம் எல்லாருக்குமே. அந்த அடி படாமல் நம்ம என்ன பண்ணலாம்? ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து நிறைய அடிபட்டிருக்கு. நான் ஃபைட்டராக இருக்கும்போது நிறைய அடிபட்டிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ வர ஹீரோங்களுக்கும் சேஃப்டியாக இருக்குன்னா என் கூட இருக்க ஒர்க் பண்ணுற ஃபைட்டர்ஸ்க்கும் வந்து நிறைய சேஃப்டி பண்ணணும், நிறைய பண்ணிட்டு இருக்கேன் நான்.
சரி மாஸ்டர், இந்த இடம் எல்லாம் கல்லு கரடு முரடா இருக்கு, மழை அந்த மாதிரிலாம் கூட ஃபைட் பண்ணுவீங்க. உங்களோட யூனியன்ல தலைவர் மாறிட்டே இருக்கிறாங்க. யாருமே இன்சூரன்ஸ் இது வரைக்கும் போட்டிருக்காங்களா எல்லாருக்கும் உங்க ஆளுங்களுக்கு?
இல்லை, அவங்க என்னன்னா இன்சூரன்ஸ் ஏன் போட மாட்டாங்கன்னா, நீங்க வந்து தெரிஞ்சிருந்து பண்றீங்க. விபத்து வந்து விபத்து வந்து ஏதாவது
இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் வந்து கால் பண்ணாங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க? ஃபர்ஸ்ட் இன்சூரன்ஸ் ஒரு ஒரு ஆளுக்கு மாசம் இவ்வளோ, நீங்க இறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வரும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இறக்குற வேலை தானே செய்யறோம்னு கேட்கலாம்ல உங்க யூனியன் மூலியமா.
இல்லை, அவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விபத்து வந்து ஏதாவது இன்சூரன்ஸ் யதார்த்தமா அடிபட்டு எதனா வந்தா விபத்து, வாழ்க்கை ஃபுல்லாக எங்களுக்கு விபத்தாக தானே இருக்கு. நாங்கள் என்னைக்கு வீட்டுல இருந்து கிளம்பி வரோமோ எப்படி போவோன்னே தெரிய தெரியாதுல்ல. ஏன்னா இப்போ வீட்டுல இருந்து கிளம்பி வரும்போது ஃபைட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வருவாங்க. அவங்க ஃபைட்டு முடிச்சுட்டு போகும்போது அந்த நல்லா போவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எதுனா ஒரு இது இது வந்து ரிஸ்க்கான தொழில் இது. எதுனா ஒன்று அடிபடும், அடிபட்டு போவோம். எவ்வளோ அடிபட்டிருக்காங்க. இப்போ நாங்களாம் ஃபைட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் கோமா ஸ்டேஜ்லாம் போயிருக்காங்க, நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. ஏன்னா இந்த தொழில் அப்படிதான். ஏன்னா வீட்டில் இருக்கவங்கலாம் பயப்பட தான் செய்வாங்க எல்லாருக்குமே. எங்களுக்கு வந்து ஸ்டண்ட்மேன் பொறுத்த வரைக்கும் என்னன்னா பயமே இருக்காது. அந்த சாட்டு ஓகே ஆச்சா, அடிபட்டு ரத்தமே கீழே ஊற்றும், அப்போ கூட நாங்கள் கண்டுக்க மாட்டோம். மாஸ்டர் கிட்ட வந்து ஓகேவா சாட்டு ஓகேவா சார்னு சொல்லிட்டு கேட்போம், கேட்டு பண்ணுவோம். அதே மாதிரி தான் ஃபைட்டர்ஸ் வந்து அவ்வளோ ரிஸ்க் எடுப்பாங்க. ஓவர் ரிஸ்க் எடுத்து நிறைய பண்ணுற காரணமே அதனால தான்.
இல்லை, கவர்மெண்ட் நிறைய சலுகை கொடுக்குது. உங்க யூனியன் மூலியமா போய் இதை பத்தி பேசி கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு அமௌண்ட் உங்க எல்லாருக்குமே போடலாம்ல, அதை கேட்கலாம்ல.
இல்லை
அந்த மாதிரி ஏன்னா தலைவர்கள் மாறிட்டே இருந்தாங்க, இப்போ புதுசா வர தலைவர்கள் கோரிக்கை வச்சிருப்பாங்கல்ல. ஸோ நீங்க இறங்கி கேட்கலாம் இல்ல மக்கள் மூலியமா.
இல்லை நிறைய யூனியனை பொறுத்த வரைக்கும் தலைவர் மாற மாறினாலும் அந்த இது வந்து கேட்க தான் செய்கிறாங்க. கேட்க செய்யும்போது வந்து கரெக்டாக யாரும் பண்ணுறது இல்லை. ஏன்னா அவங்க எதனா பண்ணாதானே ஸ்டண்ட் யூனியன் எதனா ஒன்று பண்ணணும், அது யாரும் பண்ண மாட்டாங்கல்ல. ஏன்னா முன்னாடி நடிகர்லாம் இருக்காங்க நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டண்ட்லாம் முடிஞ்சோன்னா நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃபைட்டர்ஸ்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, கொல்லுவாங்க, நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அவங்க ஆல்ரெடியே வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி அந்த நேரத்தில் அடிபட்டுச்சோ, இப்போ எனக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா ஃபைட்டர்ஸ்க்கு உடனே அந்த ஹீரோ வந்து என்னாச்சு ஏதாச்சு செலவு நான் ஏற்றுக்கணும்லாம் சில பேர்லாம் பண்ணுறாங்க.
லைட்டாக
இந்த மாதிரி ரிஸ்க் வந்து லைஃப்ல வந்து நிறைய வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா ரிஸ்க்கு தான் வாழ்க்கை எங்களுக்கு, அதை பயப்பட மாட்டோம். அந்த சாட்டு முடிஞ்சு அந்த சாட்டு நல்லா இருந்த பிறகு தான் எங்களுக்கு ஒரு திருப்தி ஆகும். இல்லைன்னா ஒன் மோர் பண்ணிகிட்டே இருப்போம்.
கோயில் இதய கோயில் பேசுறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேர் அனுகிருஷ்ணா. ஆஹ் நான் இதே கோவில் படத்தில் ஹீரோயினாக பண்ணுறேன். எனக்கு இந்த படத்தில் நடிக்க வாய்ப்பு கொடுத்ததுக்காக என்னோட director and producer and Karthik அண்ணாக்கும் thanks சொல்லிக்கிறேன். அண்ட் என்னோட கேரக்டர் வந்து காலேஜ் கோயிங் கேர்ள் கேரக்டர், ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு நேச்சர், அந்த மாதிரி ஒரு பொண்ணு. ஸோ அவ்வளோதான். வேறு ஏதாவது கேட்கணுமா?
இந்த படம் பேரு இதய கோவில்.
ஆ,
உங்க இதய கோவில்ல யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க? உண்மையாலுமே யாராவது கோவில் உள்ள இருக்காங்களா கருவறையில? இல்ல அப்படியே தான் இருக்கா?
ஒரு ப்ரமோஷனுக்காக.
யாரை வேணாலும் சொல்லலாம்ல. என் அம்மா இருக்காங்க.
ஆமா, மேரேஜுக்கு முன்னாடியே அம்மா இருக்காங்க.
மேரேஜுக்கு முன்னாடியேவா? எனக்கு மேரேஜ் ஆகலைங்க இன்னும்.
இல்லைங்க, அதுக்கு அதான் இப்போ இப்போ ஆக்டிங்லாம் போயிட்டு இருக்கீங்க. இப்போ நாங்களும் ஆக்டிங் அந்த மாதிரி.
மேரேஜுக்கு முன்ன இப்பவும் சரி அப்பவும் சரி அம்மா தான் ஃபர்ஸ்ட்.
அப்ப இதே கோயில்ல வேற யாரும் இல்ல, ஃப்ரீயா தான் இருக்கு.
இல்ல இப்போதைக்கு யாரும் இல்ல, அம்மா தான் இருக்காங்க.
அப்ளிகேஷன் யாருனாலும் போடலான்னு தான் சொல்ல வரீங்க.
ஏன் சார் ஏன்
இப்ப நீங்க சொல்றது தானே நாங்க சொல்றோம், வேற ஒண்ணும் இல்லை. எல்லாருக்குமே அம்மா தான் இருப்பாங்க.
அப்ளிகேஷன் சார் ஏன் சார்?
இதுல இதுல கே ரொமான்ஸ் எல்லாம் எப்படி பண்ணிருக்காரு? ஏன்னா அப்பா இருக்கிறாரு, அவரு கூட ஆண் அப்படின்றதுனால அப்பா
ஆ சார் அப்பா தான் சார் சொல்லியே கொடுக்குறாருங்க.
டேய் பையன் இப்படி
டேய் இப்படி பண்ணணும்டா இப்படி பண்ண, நானே பாக்குறேன்.
ஃபர்ஸ்ட் அவரு ரொமான்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பையன் கிட்ட சொல்றாரோ.
இல்ல அங்கிள் அங்க இருந்து இப்ப ஃபீல் ஃபீல் கொண்டு வா அப்படின்றாரு. எனக்கு ஷாக்கிங்கா இருந்து.
முத்த காட்சியிலையா முத்த காட்சியிலையா
ஆ இல்ல முத்த காட்சியில இல்ல, நார்மலா ஆக்ட் பண்ணும் போதே அந்த ஃபீல் கொண்டு வா, நேச்சுரலா பண்ணுன்னு அப்பா ரொம்ப கைட் பண்றாரு. ரொம்ப டேக் கேர் பண்றாரு சார்.
பத்தி பத்தி பாத்துக்கிறாரு.
ஆமா, ஒவ்வொரு
ஆனா ஆக்சுவலா படம்
இப்போ
ஃப்ரேம்லயும் அங்கிள் அங்க இருந்து பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்ட்டு அவரு நல்லா கைட் பண்றாரு சார்.
நான் டேரக்டர் சொன்னா நிறைய டேக்லாம் வாங்கல, மேக்ஸிமம் நல்ல டேக். நீங்க இப்போ நீங்க சொல்றதை பார்த்தா முத்த காட்சி இந்த ரொமான்ஸ் நிறைய டேக் எடுத்துட்டு வர போல.
அப்படி இல்லை, ஆனா ரொமான்ஸ் சீன்ல கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா டேக் தான்.
கேட்டாங்களா?
ஆனா ஃபைட் என்னமோ இவரு தான் பண்ணாரு, அடிபட்டது என்னமோ எனக்கு தான். இங்க பாருங்க பாருங்க, நான் ரொம்ப ரத்தம் நான் தான் சிந்திருக்கேன் இதுல.
ஆமா ஆமா, ரொம்ப ரத்தம் சிந்திருக்காங்க. அதுவும் அதே மாதிரி என் ஷூல நிறைய மிதி வாங்கியிருக்கேன்.
மெதி அந்த ஷூவை கொஞ்சம் பாருங்களேன், எப்படிப்பட்ட ஷூ. நிறைய கால் நான் செருப்பு போடாம ஆடுவேன், அவர் ஷூ போட்டுட்டு ஆடுவாரு. நிறைய மிதிச்சிருக்காரு என்ன.
தளபதியோடைய தங்கச்சியா நடிச்சு கொஞ்ச நாள் கேப் விட்டீங்க, திரும்ப ஏன் ட்ரை பண்ணல தளபதி கூட எல்லாம் பண்ண?
ம் ட்ரை பண்ணலன்னு இல்ல.
இப்போ டைரக்டா ஹீரோயினா வந்துட்டீங்க, தளபதியோட தங்கச்சின்ற ஃப்ரேம் இருக்கு.
ஆ ம்
ஸோ இப்போ திரும்பவும் ஹீரோயின் தளபதி கூட பண்றதுக்கான வாய்ப்பு வந்தா பண்ணுவீங்களா? உங்களுக்கு இருக்கா விருப்பம் இருக்கா பண்ணணும்ட்டு?
அஃப்கோர்ஸ் இருக்குங்க, அஃப்கோர்ஸ் இருக்கு. ஆஹ் தளபதி பத்தி சொல்லவே வேண்டாம், இப்போ பாலிடிக்ஸ்ல வேற இறங்கியிருக்காரு. அதே மாதிரி ஒரு அறிக்கையும் விட்டுருக்காரு, நான் அரசியல் வந்தா சினிமா விட்டுருவேன். அது கேட்கும்போது ரொம்ப ஹர்ட்டா இருக்கு, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. தளபதி ஃபேன் சிஸ்டரா வேற ஆக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அது கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஹர்ட்டா இருக்கு.
நடிக்கும் போது உங்களுக்கு vijay உங்களுக்கு ஏதாவது புதுசா ஏதாவது சொல்லி கொடுத்துருக்காரா, இந்த மாதிரி பண்ணுமா இப்படி பண்ணுமா ஷூட்டிங் ஸ்பாட்ல?
சூஸ் பண்ணி பண்ணுமான்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நான் சொன்னேன், இந்த மாதிரி உங்க சின்ன வயசுல ஆக்ட் பண்ணியிருக்கேன் சார், சின்ன வயசுல ஆக்ட் பண்ணியிருக்கேன் சார் ஃப்ரெண்ட்ஸ் படத்துலன்னு சொன்னேன். அந்த குழந்தையா அது அப்படின்னு சொன்னாரு. ஸோ நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு எப்படி சொல், நானும் vijay சார் இப்படி உட்காந்துட்டு தான் பேசிட்டு இருந்தோம். ஸோ அது மறக்கவே முடியாது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னால்.
இப்போ பொலிட்டிக்கல்ல வந்துட்டாப்புல vijay, உறுப்பினர் ஆயிட்டீங்களா அந்த கட்சியில?
ம்
ஏன் அவ்வளோ பிடிக்கும் நீங்க உறுப்பினர் ஆகல?
இன்னும் ஆகல சார். சார் என்னோட வேலை ஆக்டிங் நான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இன்னும் அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாது, எனக்கு பாலிடிக்ஸ் நாலேஜ் கிடையாது. ஸோ அண்ணா வந்து வந்திருக்காரு, ஓகே, அவரோட மூவிஸ்லேயே நிறைய மெசேஜ் கொடுப்பாரு சொசைட்டிக்கு. ஸோ அவர் இறங்கியிருக்கார் போது எனக்கு ரொம்ப ஹாப்பி. அது அவரோட எப்படி சொல்றது, அவரோட விஷ் அது. இதுல நான் வந்து எப்படின்னா என்னோட என்னோட வேலை ஆக்ட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அந்த அளவுக்கு அந்த நாலேஜ், பொலிட்டிக்கல் நாலேஜ் கிடையாது. ஸோ அவ்வளோதான்.
Idhayakovil பட படத்துடைய கதை சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
சார், ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, நேச்சுரலான ஒரு சப்ஜெக்ட் இது. என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் பஞ்சம் இருக்காது. அதே மாதிரி சாங்ஸ்லாம் நீங்கள் எப்படி சொல்கிறது, எதிர்பார்த்ததை விட டபுளாக இருக்கும். ஆஹ் இந்த இந்த இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு சாங்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நைன்டிஸ் கிட்ஸோட சாங்ஸ் எல்லாம் இதில் நீங்கள் பார்க்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்கும் சாங்ஸில். செல்வி மாஸ்டர் பண்ணியிருக்காங்க சாங்ஸ்.
இனிமே ஹீரோயினா தொடருவீங்களா இல்லை சீரியல்லாம் தொடர்பாமா?
இல்லை, ஹீரோயினாக போயிட்டுருக்கு சார். ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்படியே போயிட்டுருக்கு. ஓகே.
ஹீரோ ஏதாவது உங்களுக்கு ஏதாவது புதுசாக பண்றாரு, ஏன்னா எடுத்த உடனே வராங்கன்னும் போது கொஞ்சம் யோசிப்பாங்க சில பேர்.
ம்
உங்களுக்கு எப்படி ஓகேவா, அந்த ஹீரோ கரெக்டாக இருக்காரு, இந்த படத்துல இவர் கூட பேர் பண்ணா செமையா இருக்கும் அப்படின்ட்டு?
ஓகே தான் சார். ஆக்சுவலி எனக்கு ஹீரோ விட அவங்க அப்பாவை ஆன்ட்டியும் ரொம்ப பிடிக்கும். ஸ்பாட்லேயே உட்காந்துட்டு இருப்பாங்க, மானிட்டர் முன்னாடி உட்காந்து கைட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி ஹீரோ ரொம்ப ரொம்ப லக்கி இந்த மாதிரி பேரண்ட்ஸ் கிடைச்சதுக்கு.